நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, சின்ன வயசுல இருந்து கூட. ஸோ நல்லா அழகாக க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் என்னவோ தெரியல, டெய்லரிங் மேலே எனக்கு எப்பவுமே ஒரு கிரேஸ். நிறைய பேர் பாருங்கள், டெய்லரிங் கற்றுக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு கற்றுக்கிறவங்க ஒரு கேட்டகரி. எனக்காக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் தைச்சிக்கணும், வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு தைச்சி கொடுக்கணும். ஸோ அது அது வந்து ரொம்ப பிடிக்கும், அந்த வேலை செய்யறதுக்கே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர். இப்போ நான்லாம் வந்து மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சேன்னா அப்படியே டைம் போகிறதே தெரியாது. இப்போ ஒரு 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 ஒம்பது மணிக்கு நைட்டு உட்காடுறோன்னா திடீர்னு பார்த்தா மணி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளையே மறந்து ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படின்னா அது தையல் தான். ஸோ அதனாலேயே வந்து நிறைய பெண்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் மேலே ஒரு கிரேஸ். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சி டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, செல்ஃபாக இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து நான் உங்கள் உங்களோட காஸ்டியூமை டிசைன் பண்ணிக்கணும் அப்படின்னு டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, என்றைக்குமே ட்ரெண்ட் குறையாத ஒரு ஃபீல்டு. சில துறைகள்லாம் திடீர்னு வரும், பயங்கர பீக்கில் இருக்கும். இந்த ஆப்ஸ்லாம் சிலது வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயங்கர அப்படியே பீக்கில் இருக்கும், அப்புறம் பார்த்தா காணாமல் போயிடும். ஸோ புது படத்தில் வர பாடல்கள் மாதிரி பயங்கர வைபாக இருக்கும், திடீர்னு இந்த பாட்டு கேட்டாலே போர் அடிச்சிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எப்போவுமே ஒரு பீக்கில் என்றைக்குமே போர் அடிக்காத ட்ரெண்டு குறையாத ஒரு ஃபீல்டு தான் இந்த ஸ்டிச்சிங் ஃபீல்டு தான். ஏன்னா மக்களுக்கான தேவைகள் இருந்துகிட்டே இருக்குது, சொல்லப்போனால் அதிகமாகிட்டு இருக்குது, க்ரியேட்டிவிட்டி அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ க கிளைண்ட்ஸ் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் டெய்லரிங்கை ப்ரொஃபஷ்னலாக, அது பிஸ்னஸ்க்காகட்டும் ஓன் யூஸ்க்காகட்டும், பட் கற்றுக்கிறது முழுசாக கற்றுக்கணும் இல்லையா, பர்ஃபெக்டாக கற்றுக்கணும் இல்லையா. ஸோ நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக டெய்லரிங் கிளாஸை ப்ளவுஸாக இருக்கட்டும் சுடிதாராக இருக்கட்டும் எதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு விதமாகவும் டெய்லரிங் கிளாஸ் நாங்கள் எடுக்கிறோம். இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் கற்றுக்கலாம், சுடிதார் எடுத்தீங்கன்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் கற்றுக்கலாம். பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பேசிக் மிஷின் ஹேண்டிலிங் தெரிஞ்சால் போதும். மற்றபடி நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது ஒரு ஃபோட்டோவில் காட்டி இதோமா இந்த ப்ளவுஸ் தைப்பியானா தைப்பேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட கிளாஸ் இருக்கும். ஸோ அடுத்த பேட்ச்க்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு ஆஃப்லைனில். ஆன்லைனில் நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் எங்களோட டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணும், இன்னும் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீக்கிரம் கிளாஸ் கற்றுக்கோங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட்டு கலக்க வேண்டியது தான்.